ஒரு காலத்தில் ஒரு பசுமையான காடில் சிறிய குருவி ஒன்று மரக்கிளையில் அமர்ந்து தினமும் இனிமையாக பாடிக்கொண்டிருந்தது. ஒரு நாள் பலத்த காற்று வீச ஆரம்பித்தது. காற்று பெருமையாக, ஹா ஹா, நான் தான் வலிமையானவன், என்னால் யாரையும் தள்ளிவிட முடியும். அப்போது குருவி புன்னகையுடன் பார்த்து அமைதியாகச் சொன்னது, ஆம், நீ வலிமையானவன்தான். ஆனால் என்னிடம் ஒரு பெரிய சக்தி இருக்கிறது. என் பாடலால் எல்லோருக்கும் மகிழ்ச்சி கொடுக்க முடியும். அந்த நேரத்தில் ஒரு சிறிய குழந்தை மரத்தடியில் நின்று குருவியின் பாடலைக் கேட்டது. அவன் முகத்தில் சிரிப்பு மலர்ந்தது. அதை பார்த்த காற்று நாணம் கொண்டு மெதுவாக அடங்கியது. உன் பாடல்தான் என்னை விட வலிமையானது. மகிழ்ச்சி கொடுப்பதே உண்மையான வலிமை. அந்த நாளிலிருந்து காற்றும் குருவியும் நல்ல நண்பர்களாகிவிட்டனர். ஒவ்வொரு மாலையும் சூரியன் மறையும் பொன்னிற வானத்தில் குருவி இனிமையாகப் பாட காற்று மெதுவாக மரத்தின் இலைகளை ஆட்டியது. இந்தக் கதையின் பாடம்: உண்மையான வலிமை மகிழ்ச்சியை வழங்குவதில்தான் இருக்கிறது.